சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். உன்னை பார்க்க வந்தேன். உன் எதிரியை அழுது கையோடு உன்னை பார்க்க வேண்டும் என்று வந்தேன். அவனை நான் அழித்து விட்டேன். இன்று கொடூரமாக அவனை அழித்து விட்டேன். உனக்கு அந்த செய்தி கேட்டு கேட்க வேண்டுமா? உன் கண்களால் அவனை நீ பார்க்க வேண்டுமா? சொல்கிறேன், பொறுமையாக கேள். எடுத்தவுடன் அவனை நான் அழிக்கவில்லை. அவன் செய்த தவறை சுட்டிக்காட்டி இம்மி இனிமேற்கொண்டு எந்த தவறும் செய்யக்கூடாது என்று அவனுக்கு நான் வாய்ப்புகளை கொடுத்தேன். ஆனால் அந்த வாய்ப்புகளையும் தவறாகத்தான் அவன் பயன்படுத்தினான். மேலும் மேலும் அவனை நான் எச்சரித்தேன். என் எச்சரிக்கை அவன் உதாசீனப்படுத்த தொடங்கினான். எனக்கு கோபம் வர தொடங்கியது. இதற்கு மேல் நான் பொறுமையாக இருக்கக்கூடாது என்று முடிவு எடுத்தேன். என்று இவனை அழிக்கலாம் என்று நேரத்தை தேடிக்கொண்டிருந்தேன். அந்த நேரமும் காலமும் இன்று தான் அவனை அழித்து விட்டேன். அவன் உனக்கான எதிரி. உனக்கு எத்தனையோ தீமைகளை செய்து உன் வாழ்க்கையை அழித்தவன். அவனை அழித்த கைகளோடு உன் இல்லத்தில் வந்தால்தான் உன்னிடத்தில் இருக்கும் அத்தனை தீய சக்திகள் பயந்து ஓடும் என்று அந்த கையோடு உன்னை பார்க்க வந்தேன். உன் இல்லத்தில் நான் அடி எடுத்து வைக்க வேண்டும் என்று நினைத்த அன்றே உன் இல்லத்தில் இருக்கும் அத்தனை தீய சக்திகள் அடித்து பிடித்து ஓடிவிட்டது. இனி எந்த நேரத்திலும் எதுவும் உன் இல்லத்திற்கு வராது. என்னை இந்த நிலையில் பார்த்து, அதாவது என்னை இந்த நிலையில் பார்த்து விட்டது அல்லவா, இனி வர வேண்டும் என்ற எண்ணம் கூட அதுக்கு வராது. இனி உன் எதிரி இங்கே இருக்க மாட்டான். இனி பூலோகத்தில் உன் எதிரி இருக்க மாட்டான். உன் கண்களில் படவும் மாட்டான். அக்கிரமும் அநியாயமும் செய்து தான் உயிரையே விட்டு விட்டான். இப்பொழுது அக்கிரமம் செய்ய செய்யும் யாருக்கும் இந்த நிலைதான் வரும். அக்கிரமக்காரங்களை செய்து ஒருவராவது வாழ்க்கையை அழித்து ஒருவரது கண்ணீரில் சுகம் காணும் எவராக இருந்தாலும் இதே கதிதான் முடியும். இனி எந்த பிழையும் உனக்கு நடந்து விடாது. இந்த சாயப்பா உன்னிடம் இருக்கும் வரை நீ சுகமாகத்தான் இருப்பாய். என் மீது இருக்கும் நம்பிக்கை உனக்கு என்றும் குறையாமல் இருக்க வேண்டும். அது உன் மனதில் இருக்கும் வரை நான் உன்னுடன் இருப்பேன் என்பதை மனதில் வைத்துக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.